அப்படி சொல்லுவாங்க வந்தா உருப்படாது அப்படின்னு அந்த மாதிரி இந்த வேர்ல்ட் கப்ப நாங்க திறந்து உக்காந்தோங்க அர்ஜென்டினா யாரு கிட்ட தோத்துச்சு சவுதி அரேபியா கிட்ட தோத்துச்சிங்க சவுதி அரேபியாவுக்கும் புட்பாலுக்கும் வேர்ல்டு கப்ல தொடர்பே இல்லைங்க தோத்தாங்க நான் யோசித்து பார்க்கிறேன் தோற்ற ஒருத்தன் அப்புறமா இன்ஸ்டாகிராம் செக் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் ஹூ மெஸ்ஸி யார் நீ யார் நீ யார் ராணி ஃப்ரஸ்ட்ரேட் பண்றாங்க அவன் ஒன்றும் செய்யலைங்க அவன் அவன் டேட்டாவை மட்டும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தான் ஸ்ட்ராட்டஜியை பார்த்துக்கிட்டே இருந்தான் கடைசியா பிரான்ஸோட வந்து நிற்கிறான் ஏழு கோல் போட்டாங்க அவன் தான் ஜெயிச்சான் வேர்ல்ட் கப் அவன் கிட்ட போயிடுச்சு நான் ஏன் இந்த மெஸ்ஸியை பத்தி சொல்றேன் தெரியுமா இஸ் அ சப்ஜெக்ட் ஃபார் மீ டுடே அவனுடைய ஒரு போட்டோ வேர்ல்டு ஃபேமஸான ஆன இன்னைக்கு இந்த வருஷத்தினுடைய இன்ஸ்டாகிராமனுடைய ட்ரெண்டிங் போட்டோ அவனுடைய போட்டோ அது என்ன போட்டோ பாருங்க அவன் மேன் ஆஃப் த மேட்ச் இருக்கும்போது அப்படி முத்தம் கொடுத்துட்டு அந்த கப்ப அவன் முகத்துல ஒரு சோகம் இருக்கு வேர்ல்ட் கப் இருக்குல்ல அப்படி இப்படி கலாட்டா கலாட்டா பண்ண எந்த போட்டோ இன்ஸ்டாகிராம்ல ட்ரெண்டிங் ஆகலைங்க எந்த போட்டோ ட்ரெண்டிங் ஆச்சு தெரியுமா அந்த வேர்ல்ட் கப்ப அப்படி சாட்சி போட்டுட்டு பெட்ல கவுந்து போட்டு தூங்கிட்டு இருப்பான் இந்த உலகத்துல அவன் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா இளைஞர்களுக்கு சொல்கிறேன் அவனுடைய கோல் வேர்ல்ட் கப் இந்த வேர்ல்ட் கப் என் கைக்கு வரும் வரைக்கும் நான் உறங்கவில்லை இதோ வந்து விட்டது உறங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று இந்த உலகத்திற்கு சொன்னான் மெஸ்ஸி மெஸ்ஸி என்பவன் வெறும் ஒரு ஒரு சாதாரணமா நீங்கள் கொண்டாடக்கூடிய நீங்கள் ஷர்ட் போட்டுக்கிட்டு மெஸ்ஸி என்று சொல்லக்கூடியவன் மட்டும் இல்லை சரி இந்த சப்ஜெக்ட சொன்ன நான் மெஸ்ஸிய விட அடுத்த கட்டத்துல ஒருத்தன் சொல்றேன் அவன் பேரு ரொனால்டோ எல்லாரும் மறந்துட்டோம் அவனை ஏன் மறந்தோம் ஜெயிக்கின்றவனை தானே இந்த உலகம் ஞாபகம் வைக்கிறது தோற்கின்றவனை யார் ஞாபகம் வைத்துக் கொள்ளும் நான் சொல்லுகிறேன் மெஸ்ஸியும் ரொனால்டோவும் ஈக்குவல்ங்க இத நான் சொல்லல மெஸ்ஸி ஒரு பேட்டியில சொல்றான் நான் தேடுனேங்க மெஸ்ஸியை பற்றி பேசணும்னு மெஸ்ஸியை பத்தி தேடுனேன் மெஸ்ஸி சொல்றான் முன்னால ஒரு இன்டர்வியூல சொல்றான் உங்களுக்கு பிடித்த ஒரு ஃபுட்பால் பிளேயர் சொல்லுங்க வேர்ல்டு பிளேயர் சொல்லுங்க உங்க பேர் சொல்லக்கூடாது அவன் வேற யார் யார் பேரோ சொன்னா ரொனால்டோ பேரை சொல்லவே இல்ல இன்டர்வியூ முடியும்போது அந்த இன்டர்வியூ கேட்கறான் நீங்க ஏன் ரொனால்டோ பேரை சொல்லல பொறாமையான்னு கேக்குறான் அய்யோ ஜலஸ் அதுக்கு மெர்சி தந்த பதில் பாருங்க ஸ்போர்ட்ஸ்னா ஸ்போர்ட்ஸ்ங்க மெர்சி தந்த பதில் என்ன தெரியுமா நீங்க தான் என்ன பத்தி பேச கூடாதுன்னு சொல்லிட்டீங்களே நீ தான் பத்தி பேச கூடாதுன்னு சொல்லிட்டீயப்பா மெர்சியினுடைய குழந்தை ரொனால்டோக்கு ஃபேன் ரொனால்டோவுடைய பையன் மெஸ்ஸிக்கு ஃபேன் ரெண்டு பேரை ரைவல்ஸ் பேசிட்டு இருக்கோம் இப்ப நான் ரொனால்டோவை பேசுறேன் முப்பத்தேழு வயசு நீங்க போய் இன்னைக்கு யூடியூப்லயோ கூகுள் பண்ணியோ பாருங்க அவனுடைய ஒரு ஷார்ட் மட்டும் பாருங்க முப்பத்தேழு வயசுல இங்க இருக்குங்க கால் இப்படி எகிரி அடிக்கிறாங்க அவன் எங்கிருந்து அடிக்கிறானே தெரியாது அப்படி பந்தாடுறான் அவன் மொராக்கோ கட்ட தோத்தான் கரெக்டா சொல்றனா அவன் போர்ச்சுக்கல் மொராக்கோ கிட்ட தோக்குறான் இப்ப தோத்தவனை பத்தி என் சொல்லி ஜெயிக்கிறவனை பத்தி சிலபஸா சொல்லிட்டேன் இதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஜெயித்தவர்கள் மட்டும் இல்லை நம்முடைய சிலபஸ் நான் ஏன் ரொனால்டோ பற்றி சொல்லுகிறேன் பைய தலைமை கொள்ளுவது என்றால் என்ன என்பதற்காக சொல்லுகிறேன் பாருங்க ரொனால்டோ மொராக்கோ கிட்ட தோக்குறான் தோத்தாச்சு இனிமேல் டீம் ஜெயிக்க முடியாது கடைசி சான்ஸ் போயிடுச்சு பிளைட் ஏறிட்டான் தாயகத்துக்கு அவன் ஸ்பெயினுக்கு போயிட்டான் ஸ்பெயின்ல பத்திரிக்கையாளர்கள் ரொனால்டோவை சந்திக்க போறாங்க அவன் வீட்டுல இல்ல எங்க தெரியுமா இருந்தான் நைட்டு போய் இறங்கினாங்க நைட்டு போய் இறங்கின காலையில தோத்தவங்க முப்பத்தி ஏழு வயசு அடுத்த வேர்ல்ட் கப் அவன் ஆடுவானான்னு கூட தெரியாதுங்க அவன் எங்க தெரியுமா அவனை சந்தித்தார்கள் பிளே கிரவுண்ட்ல சந்திச்சாங்க அவன் பால் எடுத்துட்டு பிளே பண்றதுக்கு போயிட்டான் பாலு மகேந்திரா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கலைஞர் உங்கள் எல்லோருக்கும் தெரியும் எங்கள் கல்லூரிக்கு பொழுது அவரிடத்தில் நான் கேட்டேன் ஐயா ஏதாவது சொல்லுங்கய்யா அதான் அவருடைய கடைசி நிகழ்ச்சி சினிமாவின் மொழி பற்றி பேசினார் எங்கள் காலேஜ்ல எஸ்ஐடி காலேஜில் சாப்பிடும்போது கேட்குறேன் ஐயா ஏதாவது சொல்லுங்கய்யான்னு அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா பரவீன் வாழ்க்கையில ஜெயிக்கிறமோ தோக்குறோமோ முக்கியம் விரும்பி விரும்பியதை செய்து கொண்டே இருக்கிறோமா அதுதான் முக்கியம் என்று சொன்னார் என்ன வார்த்தை இது ரொனால்டோ இருந்தார் இருக்கிறான் இல்லையா அவன் இருநூத்தி எண்பது மில்லியன் ரூ அந்த டாலருக்கு சவுதி அரேபியாவினுடைய அல் நிசார் அப்படிங்கிற ஒரு அமைப்புல பிளேயரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கான் எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்துல ஜெயிச்ச மெஸ்ஸி கூட சம்பாதிக்காத அளவுக்கு தோற்று போனவன் என்று சொல்லக்கூடிய ரொனால்டோ சம்பாதித்துக் கொண்டிருக்கிறான் என்பதனை உங்கள் கருத்திற்கு சொல்லுவதற்காகத்தான் வந்தேன் வாழ்க்கை என்பது என்ன பரிசு பெறுவதா என்ன என்ன கேட்டா பரிசு பெறுவது அப்படிங்கிறது வந்து என் பார்வையில் வேறு இதோ பார் ஜெயித்தால் இப்படி பரிசு கிடைக்கும் என்று ஜெயிக்காதவர்களுக்கு சொல்லுவதற்கான வாய்ப்பு தான் ஜெயிக்கின்றவர்களுக்கு பரிசு கொடுப்பது என்று நான் சொல்லுவேன் அப்படித்தான் பறவை பறக்கிறது என்றால் அது விடுதலையினுடைய அறிகுறி கிடையாது தன்னுடைய வயிற்றில் பற்றி எரியும் பசிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கும் ஸ்பேஸ்க்கும் இடையில் அவன் அடித்துக் கொள்ளுகின்ற அடித்தலுக்கு பெயர் பரத்தல் என்று நான் சொல்லுவேன் வாய்ப்புகளை எப்படி பார்ப்பது வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்திக் கொள்வது இந்த உலகத்தில் ஜெயிக்க வேண்டும் என்று நீங்கள் முடிவு செய்துவிட்டால் உங்களை யாராலும் தடுக்க முடியாது இப்படி சொல்கிறேன் ரூமி சொல்கிறான் மரத்தில் இருந்து இறங்கு என்ன வார்த்தை மரத்தில் இருந்து இறங்கு என்கிறான் ஏனென்றால் பழுத்த பழம் காய்த்திருக்கக்கூடிய இருக்கக்கூடிய குட்டையான மரத்தில் உட்கார்ந்து கொண்டு கனிகளை சாப்பிட்டுக் கொண்டு அங்கிருந்து உலகத்தை பார்த்து கொண்டு இதுதான் உலகம் என்று நாம் நினைக்கிறோம் கிடையாது உலகம் மிகப்பெரியது வாழ்க்கை மிக விரிவானது உன்னுடைய சிறிய வட்டத்திலிருந்து புறப்பட்டு வெளியில் வாய்ந்த சகோதரி சொல்லுகின்ற ரூமியினுடைய ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன் முடிந்தால் இரண்டு முறை சொல்லுகிறேன் முடிந்தால் உங்கள் டைரிகளில் போய் அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் நம்ம தோத்து இருக்கோம் நிறைய முறை தோக்குறோம் நிறைய தோக்கிறவங்களுக்கு அவன் சொல்லுகிறான் உன் காரணங்களால் நீ தோற்கடிக்கப்படுகின்ற பொழுது அந்த காரணங்களின் மீது மட்டும் உனக்கு சந்தேகம் வராதது ஏன் மறுபடியும் சொல்கிறேன் உன் காரணங்களால் நீ தோற்கடிக்கப்படுகின்ற பொழுது அந்த காரணங்களின் மீது மட்டும் சந்தேகம் வராதது ஏன் நீங்க நான் ஒரு ஒரு சின்ன அறிவியல் குறிப்பு தரேன் உங்க பிளட் இருக்குல்ல உங்க பிளட்டினுடைய தன்மையை ஒரு ஆப் இருக்கு அந்த ஆப் போட்டீங்கன்னா அந்த குரூப்ல அந்த அந்த உங்களுடைய டென்சிட்டிய உங்களுடைய எல்லா உயிரியல் தன்மையையும் ஆராய்ந்து அது சொல்லிரும் உங்களுக்கு எந்த உணவு உகந்தது எந்த உணவு உகா உகாதது என்று ஆனால் அப்படிப்பட்ட ஒரு லிஸ்ட நான் பார்த்தேன் எது நம் ரத்தத்திற்கு ஆகாதோ அதுதான் நம் நாக்கிற்கு பிடித்திருக்கிறது அதுதான் நமக்கு பிடிக்கும் எது நமக்கு ஆகாததோ அது பிடிக்கும் அதனால் தான் கிறிஸ்துவர்கள் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இறைவா என் சித்தத்தின்படி அல்ல உமது சித்தத்தின்படி என்னை வழிநடத்துவாயாகன்னு கேட்குறாங்க எனக்கு எது பிடிக்குமோ அது அல்ல வாழ்க்கை உனக்கு எது பிடிக்குமோ எனக்கு எது சரி என்று தோன்றுகிறதோ அதன் வழி என்னை வழிநடத்துவாயாக என்று அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள் நான் இப்படி சொல்கிறேன் விரும்பியதை செய்யுங்கள் அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி செய்யுங்க நான் அறம் சார்ந்து பேசக்கூடியவள் நான் உங்களுக்கு பிரார்த்தனையோடு இந்த வார்த்தையை சொல்லுகிறேன் உங்களுடைய வெற்றி இன்று கூட இல்லாமல் இருக்கலாம் ஆனால் இந்த உலகம் உங்கள் வெற்றியை கொண்டாடக்கூடிய நாள் வந்து சேரும் ஆனால் அதுவரைக்கும் நீங்கள் தொடர்ந்து அந்த வேலையை செய்து கொண்டிருந்தால் செய்கிறோமா இந்த உலகத்திலேயே தோற்கிறதுன்றது என்ன தெரியுமா களத்தை விட்டு நீங்குவதுதான் களத்தை விட்டு நீங்காமல் இருக்கிறோமா நாம் தோற்கவில்லை என்று அர்த்தம் நெவர் நெவர் அப் கடைசி கடைசி வினாடிங்க வினாடி மேல கை வச்சிட்டாங்க அந்த நேரத்தில் கிருஷ்ணா வந்தானா இல்லையா கடைசி வினாடிங்க நெருப்புல குதிங்கிறாங்க நெருப்புல கால் வச்சதுக்கு அப்புறமா தாங்க நெருப்பு அணைஞ்சது போயிட்டாருங்கப்ரஹாம் போயிட்டார் தலையை வெட்டுறதுக்கு போயிட்டார் வெட்டுறதுக்கு போனதுக்கு கத்தி வச்சதுக்கு அப்புறமா தானே ஆடு வந்துச்சு கடைசி வினாடி வரைக்கும் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர் என்று கேட்ட அந்த கடைசி வினாடியில் தானே உயிர் தெழுந்தார் இயேசு கிறிஸ்து கடைசி வினாடி வரைக்கும் அ சான்ஸ் நெவர் கிவ் அப் நெவர் கிவ் அப் இந்த உலகத்தை தலைமை கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய மனதை முதலில் நீங்கள் வெல்ல வேண்டும் இப்படி சொல்கிறேன் உங்களுக்கு புரிவதற்காக சொல்லி நிறைய சின்ன குழந்தைகள் வந்திருக்காங்க நமக்கெல்லாம் ஒரு காக்கா கதை தெரியும் அந்த காக்கா கதை நான் பேசி ரொம்ப ஃபேமஸ் நான் இன்னைக்கு அந்த காக்கா கதை சொல்ல போறதில்லை இந்த குழந்தைகளுக்கு பிடிச்ச கிராஸ் ஹாப்பர் கதை சொல்றேன் குழந்தைங்களுக்கு தெரியும் நமக்கு தெரியல தானே தெரியுமா அவங்களுக்காக கிட்ட தெரியாது போன வா போன வாரம் ஒரு ப்ரோக்ராம்க்கு போயிருந்தேன் டென்த் ஸ்டாண்டர்ட் அதில் ஒரு சயின்டிஸ்ட் வந்திருந்தார் திருச்சியில் அவர் எல்லாரையும் ஊக்குவரப்படுத்தி பேசணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டார் திருவிளையாடல்ல நக்கீரோ அப்படின்ற ஒரு டைலாக் வரும்ல அந்த டைலாக ஃபுல்லா சொல்றார் ஃபுல்லா சொல்றார் சங்கர் இருப்பது எங்கள் குளம் சங்கராக இருக்கு எது எல்லாம் சொல்றாரு

தெரியலைங்க நான் ஒன்னு சொல்லவா அவர்கள் மீதா குற்றம் அவர்கள் மீதா குற்றம் அந்த ரசனையை கடத்தாத ஒரு தலைமுறையை நான் குற்றம் சுமத்துகிறேன் ஒரு தலைமுறை இருக்கிறோம் நாம நான் எப்பவுமே சொல்றேன் சனியன் ஒன்னு இருக்குல்ல கொல்லிக்கட்டும் பேர் வச்சிருக்கேன் இதுக்கு ஒருத்தன் வாழைப்பழம்னு ஒரு ப்ரோக்ராம் ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சாருங்க பேர் வாழைப்பழம் அவங்ககிட்ட கேட்டாங்க என்ன வாழைப்பழம் அது ஏன் ஊருக்கு பழம் ஆரம்பிக்கிறேன் அவன் ஊர் பழம் ஆப்பிள் ஆரம்பிச்சா மட்டும் எல்லாரும் வாங்குறீங்க நல்லதான் இருந்தது அந்த டைலாக் எனக்கு நான் இந்த கம்பெனியை பத்தி பேசலைங்க இந்த குறியீடு பத்தி பேசுறேங்க இந்த ஒரு குறியீடு இருக்கு தெரியுமா இது எல்லாத்துக்கும் பொருந்தங்க இந்த போனுக்கே பொருந்தங்கிற நான் பல குடும்பங்கள் பிரிஞ்சதுக்கு காரணம் இதுங்க பல கல்யாணம் நின்று போனதுக்கு காரணம் இதுங்க எல்லாம் பேசிட்டீங்கன்னா அப்புறமா என்ன பேசுவீங்க நான் யோசிச்சேன் ஒரு ஹோர்டிங் பாக்குறேங்க கல்யாணம் மூணு நாளுக்கு அப்புறமா நான் இங்க பேசாம எங்க பேசுறது டீச்சர் தானே திட்டுனா வாங்கிக்க மூணு நாளுக்கு அப்புறமா தானே கல்யாணம் எப்ப பிடிச்ச அந்த போட்டோ வேணி அந்த பொண்ணு இடுப்புல கைய வச்சுக்கிட்டு அது உன்னை கட்டி பிடிச்சுக்கிட்டு தோன்று முன்னால கல்யாணம் பண்ணிட்டேன்னா தோன்று ஏன்னா புகழ் திருமணம் செய்து கொள்வது என்பது புகழ் இந்த பொண்ணை நான் கல்யாணம் நீ பிடிச்சிட்டு போட்டோ அதுவே அநாகரிகம் தான் போட்டோ போடு இல்லன்னா போடாத அப்பதான் எனக்கு ஒரு குரல் தெரிஞ்சது தோன்றி புகழோடு தோன்றுக அகதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று ஹோடிங்கில் புகழோடு தோன்றினால் தோன்று இல்லை என்றால் அதில் தோன்றாமல் இரு நம்ம எல்லாருமே வரோம் போறோம்ல நிறைய பேர் செல்ஃபி எடுத்துப்பாங்க எனக்கு புரியுறதே இல்லைங்க அந்த செல்ஃபியை என்ன பண்ணுவீங்க டெய்லி காலையில எழுந்திருச்சு இப்படி காட்டி சூடம் காட்டி பொட்டு வச்சு என்ன பண்ண போறீங்க அந்த அந்த செல்ஃபியோட எனக்கு புரியல அதனால கேட்கிறேன் எனக்கு ஒண்ணும் அவ்வளோ பெருசா இதெல்லாம் டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் எனக்கு கிடையாது நான் சும்மா உங்களோட சேர்ந்து யோசிக்கிறேன் நான் ஒரு அரசியல் தலைவரோ ஒரு கலைஞர்களோ யாரேனும் வந்தால் உடனே அவங்களோட ச இப்போ இந்த இந்த ஸ்க்ரீனில் அவரும் நீங்களும் வர்றீங்க சரியா ரெண்டு பேரும் வர்றீங்களா அவர் புகழோடு தோன்றி இருக்கிறார் நீங்க இந்த அம்மா சொல்கிறத ஞாபகம் வச்சுக்கோ இந்த அக்கா சொல்கிறத ஞாபகம் வச்சுக்கோ இந்த பேச்சாளர் சொல்கிறத ஞாபகம் வச்சுக்கோ தோன்றி புகழோடு தோன்று இல்லை என்றால் தோன்றலின் தோன்றாமை நன்று சொல்லி கொடுங்க நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி தாருங்க சுயமரியாதையுடன் இருப்பு யாராவது பார்த்தியா புடிச்சிருக்குதா உனக்கு அந்த மாதிரி வளரணுமா பார்த்துக்கோ புரிஞ்சுக்கோ ஸ்டெப் பண்ணு பிளான் பண்ணு போ ஜெயிச்சு காட்டு இந்த குழந்தைகளை இனிமேல் நடிக்காத விளையாடாத அப்படின்னு திட்டாதீங்க இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட் தான் நிறைய சம்பாதிச்சிட்டு இருக்கு சம்பாதிக்கிற மாதிரி நடிடா சம்பாதிக்கிற மாதிரி விளையாடுறான்னு சொல்லிட்டாங்க இன்னொரு விஷயம் நான் பல தடவை தடவை சொல்லிட்டேன் குழந்தைகள் கிட்ட தயவு செஞ்சு சொல்லாதீங்க தாய்மார்களே தந்தைமார்களே சொல்லாதீர்கள் பொண்டாட்டியும் நீ பாத்துக்க வேணான்பா நீ மாட்டு படிச்சு நல்ல ஆளா வந்து போதும் அவன் அத நம்புறாங்க அப்படி சொன்னது சத்தியன்னு போய்கிட்டே இருக்கிறான் இன்னில இருந்து டைலாக் மாத்திருங்க என் வாழ்க்கையை சீரழிச்சு என் குடும்பத்துக்கு கொடுக்குற எல்லாத்தையும் சேர்த்து வச்சு உனக்கு படிப்பு சொல்லி கொடுத்து ஆளாக்கி இருக்கிறேன் நீதான் என் குடும்பத்தை பாத்துக்கணும் என்னையும் என் மனைவியும் பிள்ளைகளுக்கும் கடைசி வரைக்கும் ஒரு மிகப்பெரிய காவலாளியாக என் குடும்பத்திற்கு நீதான் இருக்க வேண்டும் பாண்டேஜோட பிள்ளைங்கள வளருங்க நீ பாட்டுக்கு போயிடுற போய் போயிடுறான் சொல்ற பாருங்க வாழ்க்கை எப்படி சந்திப்பது ஒரு நான் ஒரு அஞ்சு லேயரை சொல்லி கொடுத்துட்டு போறேங்க இவ்வளவு நேரம் செலவழிக்கிறீர்களே எதேனும் டேக் அவ இல்லையா ஒரு ஃபைவ் லேயர்ஸ் சொல்லி கொடுக்குற சகோதரா ஃபைவ் லேயர்ஸ் ட்ரை டு லிவ் இட் முடிஞ்சா வாழ்ந்துருங்க இந்த வெட்டி கிளி கதைக்கு வரேன் சொல்லாம மாட்டேன் அவ சாக்லேட் சாப்பிட்டு இருந்தவ விட்டுட்டா ஏதோ சொல்றேன்னு சொன்னியே சொல்லி அப்படின்னு நிக்கிறா சொல்றேன் ஒரு அஞ்சு லேயர் சொல்றேன் நாம எல்லாருமே வாழற லேயர் என்ன தெரியும் நிறைய பேர் செத்து போயிடும் ஃபைவ் லேயர்ஸ் யாரும் போறதே இல்லை ட்ரை டு கோ டில் தட் ஃபைவ் லேயர்ஸ் லைஃப் இஸ் ஒன் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி நான் பல தடவை கோடி தடவை சொல்லி இருக்கிறேன் இந்த விஷயத்தை நம்ம எல்லாருமே இப்போ ஓங்கி சிரித்து கைத்தற்ற அளவுக்கு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை சொல்லப் போறேன் நம்ம எல்லாரும் உயிரோட இருக்கிறோம் எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா நேத்து இருந்தவங்க இன்னைக்கு இல்ல போன்ல இருந்தவங்க கொரோனால இல்லைங்க நிறைய பேர் இன்னைக்கு வேற செய்தி வந்துட்டு இருக்கு இவருக்கு தொற்று அவருக்கு தொற்றுன்னு நமக்கு எந்த தொற்றும் இல்லை நம்ம இன்னும் உயிரோடு இருக்கிறோம் செலிபிரேட்டா இல்லையா லைஃப் இட் செல்ஃப் சஃபிஷியன் டு செலிபிரேட் உயிரோடு இருக்கிறோம்ல புரியுது இல்ல பேசுறது உடம்பு வலிக்காம உட்கார்ந்து இருக்கோம்ல உயிரோடு இருப்பது புரிந்து கொண்டு இருப்பது ஒரு விஷயத்தை மகிழ்ச்சியோடு உள்வாங்குவது நான் இது சொல்ற ஒரு ஃபைவ் லேயர் சொல்றேன் ஒன்னு இருக்குது துட்டு காசு சம்பாதிக்கிறது இந்த பசங்களை எதுக்கு படிக்க சொல்றீங்க அதுக்கு தானே அப்புறம் சரி சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டான் செத்துடலாமா அப்புறம் அப்படியா அனுபவிச்சுட்டாலும் அனுபவிக்கணுமா அவருக்கு போங்க சார் எங்கள் அப்பா மாதிரியே தான் சொல்றீங்க நீங்களும் என்ன அனுபவிக்க அண்ணந்து நீங்க வயசான பாட்டிக்கு வெத்தலை வாங்கி குடுங்களேன் ஃப்ரெஷ்ஷான வெத்தலையை வாங்கி வச்சுக்கிட்டு பழைய வெத்தலையை சாப்பிட மாத்திரியா வாழவே இல்ல நாம நான் சொல்றேனே வாழவே இல்ல உயிரோட இருக்கிற வரைக்கும் வாழ்ந்து அப்புறமா செத்து போங்கங்குறேன் இவ்வளவுதான் சொல்றேன் வாழ்ந்து செத்து எப்படி வாழக்குதுன்னு இதோ இப்போ சொல்லி தந்துடுறேன் சரியா எங்க அப்பா சொல்வார் மீசா பேட்ல பொறப்பா எங்க அப்பா ஊரை மீசாம்பேட்டில் பிறப்பான் ராயப்பேட்டையில் கல்யாணம் பண்ணுவான் தேனாம்பேட்டையில் வேலைக்கு போவான் மேக்சிமம் உன்னுடைய அவுட்டோரே குரோம்பேட்டை தான் அப்புறமா செத்துருவான் கனாமப்பேட்டைக்கு வந்துடுவான் ஒரு ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் டயாமீட்டர்ஸ்லேயே அவன் வாழ்க்கையே முடிச்சுக்கிறான் நான் என்ன சொல்கிறேன் இந்த ஃபர்ஸ்ட் லேயர் லேயர்களுக்குல காலையிலேருந்து சாயந்தரம் போய் சம்பாரிச்சிட்டு வர்றது இதுலேயே நிறைய பேர் செத்து போயிடும் எலிகளாகவும் எறும்புகளாகவும் செத்து போயிடும் செகண்ட் லேயர்னு ஒன்று சொல்லி தரேன் புதுசாக இருக்கிற மாதிரி நான் சொல்றது ரொம்ப புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கு ரொம்ப பழைய விஷயம் ஃபேமிலியோட கனெக்டடாக இருங்க கான்டாக்டில் இருக்கிறீங்க கனெக்டடாக இருக்கிறீங்களா ஜஸ்ட் டு ஹாவ் கனெக்ஷன் வித் யுவர் ஃபேமிலி அது அது மட்டும் கொஞ்சம் பாண்ட் வைஃப் கேட்குற ஃபஸ்ட்டு கொஸ்டின்லேயே சுவிச் ஆஃப் போயிடும் அவ்வளோதான் எங்க இருக்கிறீங்க சொல்ல சொல்ல முடியாத இடத்துல இருக்கிற சொல்லு ஹேவ் கனெக்ஷன் வித் யுவர் கிட்ஸ் ஹேவ் கனெக்ஷன் வித் யுவர் ஸ்பௌஸ் ஹாவ் கனெக்ஷன் வித் யுவர் மதர் அண்ட் ஃபாதர் ஹேவ் கனெக்ஷன் வித் யுவர் சிப்லிங்ஸ் ஜஸ்ட் கொஞ்சமாவது அவர்களோட கனெக்டடா இருங்க சில பேர் இருக்கிறாங்க நான் என்னத்தை சொல்றது அண்ணனோட பேசாம இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க நான் ஒண்ணு கேக்குறேன் அப்பா அம்மாவுக்கு தெம்பு இருந்தா தம்பி தங்கச்சி கிடைக்கும் அண்ணன் கிடைக்காது அக்கா கிடைக்காது முடிஞ்சது அவ்வளவுதான் நாம பிறந்துட்டோம் இங்க அண்ணனுங்களா இருக்கிறவங்க எல்லாம் பாவம் யாராவது அண்ணனுங்களோட பிறந்திருக்கிறீங்களா எனக்கு ஒரு அண்ணா ஒரு அக்கா ஒரு தம்பி ஒரு தங்கச்சி எனக்கு எல்லாம் ஒன்னொன்னு ஒரு அண்ணன் ஒரு அக்கா ஒரு தம்பி சத்தியம் அண்ணன் யாரு தெரியுமா அது சின்ன அப்பாங்க எங்க அப்பா இப்ப உயிரோட இல்லைங்க எங்க அப்பாவை பாக்கணும்னா நான் என்ன பாத்துருவேன் எங்க அண்ணன் எங்க அப்பா மாதிரியே இருப்பான் அப்படியே இருப்பான் சிலது இருக்குது நீங்க இன்னைக்கு போங்களே இந்த சகோதரி சொல்றேன் போங்களே அண்ண யாரு நான் தான் பேசுறேன் சொல்லு இப்படிதான் வரும் என்ன பாக்கணும் போல எதுக்கு செஞ்சதெல்லாம் பத்தாதா மனசு சரியில்லைண்ண கஷ்டமா இருக்கண்ண ஒரு தடவை வெளியில இங்க மீட் பண்ணலாமாண்ண பிளீஸ்ண்ண போன் பண்ணி வச்சிருங்க அன்னைக்கே நைட்டு இல்லைன்னா அடுத்த நாள் காலையில் வரைக்கும் காத்துருங்க போன் வரலன்னா நான் காதை அறுத்துக்கிறேன் வந்துருங்க போன் வரும் போங்க போய் பாருங்க மீட் பண்ணுங்க பூனைக்கு முதல் குட்டி பத்தியம் போல் நம் குடும்பங்களுக்கு பத்தியமாகி போனவர்கள் அக்காவும் அண்ணனும் என்பதனை நினைவு படுத்தி கொண்டு ஜஸ்ட் கனெக்ஷன் வித் தேம் இப்போ என்ன தெரியுமா எல்லாருக்கும் ஒத்த புள்ள அதுக்கு இன்னொரு ஒத்த பிள்ளை கல்யாணம் பண்ணி வச்சிருங்க அதுக்கு புள்ள பிறக்கும் அத்தை கிடையாது மாமா கிடையாது பெரியப்பா கிடையாது பெரியமா கிடையாது சித்தி கிடையாது எவ்வளோ கிடையாது கிழவன் கிழவி உட்காந்துக்கிட்டு ஸ்கைப்ல பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதான் இருக்கிறது அனுபவிக்கலாம்ல எல்லா கோபங்களையும் எடுத்து வைத்து காலம் உருண்டோடிக்கொண்டு ஹாவ் கனெக்ஷன் வித் யுவர் ஃபேமிலி செகண்ட் லேயர் தேர்ட் லேயர் சொல்றேன் எனக்கு தெரிஞ்சுங்க அம்மா அப்பா சண்டை போட்டுக்க கூடாதுங்க புருஷம் பொண்டாட்டி சண்டை போட்டுக்கோங்க பிளீஸ் அந்த பொண்ணை பேச்சையே கேட்க விடாம அவர் நோண்டிக்கிட்டே இருக்கிறார் உனக்கு தான் சொல்றாங்க உனக்கு தான் அவருக்கு தெரியாதா சொல்றது கூட உள்ள வாங்க முடியாதபடிக்கு வெறுப்பேத்தி விட்டுறது நான் சொன்ன பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற வாழ்க்கை சீரழிப்பாங்க ஒரு விஷயத்த நோண்டிக்கிட்டே இருக்க கூடாதுங்க விட்டுருணும் நான் ஒரு விஷயம் சொல்லவா செடி இருக்கு இல்லைங்க நீங்க உரம் தானே போடுறீங்க உரம் நாத்தமா தானே இருக்கு ஆனா உள்ள பயிர் என்னங்க ரசாயன வேலை பண்ணுது அதுல வரக்கூடிய மலர்ல அவ்வளவு வாசனை உறவு என்பது அப்படித்தான் கசப்பாகத்தான் இருக்கும் சில சில சங்கடங்கள் இருக்கும் ஆனால் அதிலிருந்து வெடித்து கிளம்பி வரக்கூடிய அந்த பலன் இருக்குல்ல அதற்கு எப்பொழுதும் வாசனை உண்டு என்பதனை நம்பிக்கொண்டு குடும்பத்தோடு ஐக்கியமாக இருங்கள் குடும்பம் நம் பலம் இரண்டாவது லேயர் மூணாவது லேயர் சொல்லிட்டு போறேன் கொஞ்சம் ஈஸ்திக் சென்ஸோட இருங்களேன் ஆபாசத்துக்கு தான் சிரிப்பீர்களா கவர்ச்சிக்கு தான் சிரிப்பீர்களா அழகுக்கு சிரிக்க மாட்டீர்களா கவிதை கேட்க மாட்டீர்களா ஒரு அழகான பாட்டு கேட்க மாட்டீர்களா வெறும் ஓசையின் பெருக்கமா இசை வெறும் அலங்கார வார்த்தைகளா கவிதை அமைதியாக மழை பெய்து ஓய்ந்த உடன் அந்த மழையில் நனைந்த ஒரு செடியை பார்த்து உன் ஆன்மா மலரவில்லை என்றால் நீ மனிதனாக பிறந்தே பலன் இல்லை என்கிறான் ரூமி